அனைவருக்கும் வணக்கம். பிஎம் ஸ்ரீ திட்டம் தொடர்பாக பாஜகவின் மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த தகவல் சரியானதா அல்லது தவறான தகவலா என்பதை இந்த காணொலியின் முடிவில் நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். பிஎம் ஸ்ரீ திட்டம் என்பது Prime Minister Schools for Rising India. இந்த திட்டத்தில் பதினாறாயிரம் பள்ளிகள் இருப்பதாகவும் இந்த திட்டத்திற்கான முழுமையான நிதியையும் ஒன்றிய அரசு வழங்குவதாகவும் இதில் மாநில அரசு எந்த நிதியையும் வழங்கவில்லை என்றும் இந்த திட்டத்திற்கான உட்கட்டமைப்புகளை சரிபடுத்தி இதில் தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குவதாகவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து எந்த பள்ளிக்கூடங்களையும் எடுத்து அந்த பள்ளிக்கூடத்திற்கு பிஎம் ஸ்ரீ என்று போர்டு வைக்கவில்லை, இதற்கான விளக்கத்தை tamilnadu அரசிடமே கேளுங்கள் என்று நல்லவரை போல ஏதோ உண்மையை மட்டுமே பேசுவதாக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் இந்த கருத்தை, இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். இந்த தகவல் சரியா அல்லது தவறா என்பதை tamilnadu அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு சரிபார்த்தது. இந்த சரிபார்ப்பின் அடிப்படையில் பாஜகவுடைய மாநில தலைவர் பொய்யை மட்டுமே பேசுகின்ற ஆட்டுக்குட்டி annamalai அவர்கள் சொன்ன தகவல் முற்றிலும் தவறான தகவல் என்று நான் சொல்லல, tamilnadu அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு சொல்லியிருக்கிறது. இது தொடர்பாக tamilnadu அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு கூறியிருப்பது, பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கான முழுமையான நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை. அறுபது பிளஸ் நாற்பது என்ற அடிப்படையில், அதாவது அறுபது சதவீதம் ஒன்றிய அரசு நிதி கொடுக்கிறது, நாற்பது சதவீதம் மாநில அரசு நிதி கொடுக்கிறது. இத்திட்டத்திற்கான மொத்த நிதி எவ்வளவுன்னு பார்த்தா இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபா. இதுல ஒன்றிய அரசு கொடுக்கிற நிதி எவ்வளவு தெரியுமா? பதினெட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபா. அப்படின்னு பார்த்தா மீதம் இருக்கின்ற ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மாநில அரசு கொடுக்குன்னு வச்சுப்போம். அதோடு குறிப்பா பிஎம் ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக நாடு முழுவதும் மொத்தம் பதினான்காயிரத்தி ஐநூறு பள்ளிகள் தேர்ந்தெடுக்கப்படும். இதில் குறிப்பாக ஒன்றிய அரசால் நடத்தப்படும் கேந்திரா வித்யாலயா மற்றும் நவோதயா பள்ளிகளும் அடங்குகின்றன. இந்த பள்ளிகளுக்கான நிதி குறிப்பாக ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டுமே ஒன்றிய அரசால் வழங்கப்படுகின்றன.
குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைதான் இந்த நிதி வழங்கப்படும். அதன் பின்னர் அந்த பள்ளிகளுக்கான முழுமையான நிதியையும் அந்தந்த மாநில அரசுகளே பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மையான தகவல். ஆனால் இதை தவறாக மக்களிடையே தெரியப்படுத்திய ஆட்டுக்குட்டி annamalaiயை நாம் என்ன செய்ய வேண்டும்?